ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் என்னுடைய டியூட்டி ஆரம்பித்தது நீலகிரி மாவட்டம் குன்னூர். அங்கே அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் வெட்டுறது அது வெட்டுறது ரொம்ப ரேர். காட்டிலேயே மெயின் ரோட்லேயே ஒருத்தன் வெட்டுக்கத்தி எடுத்துகிட்டு போனால் ஃபாரஸ்ட்காரனை பார்த்தா ஒழிச்சு எடுத்துகிட்டு போவான் பயந்துக்கிட்டு. ஆனால் அப்போல்லாம் நீலகிரி எனக்கு பொறுத்த வரைக்கும் அங்கே ரொம்ப தலை ஹெட்டேக் வந்து கள்ள சாராயம் காய்ச்சல்.
ம்.
நீலகிரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சாராயம் ஓடும்.
ம்.
அது அழிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். மரம் வெட்டுறதெல்லாம் இப்போ குறைவு. அப்போல்லாம் நீலகிரியை பொறுத்த வரைக்கும் அந்த பழைய காலத்தில் சாராயம் காய்ச்சறது ஜாஸ்தி காட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே தண்ணி வசதி எல்லாமே காட்டுள்ள இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் நான் வந்து இந்த த அந்தியூர், ஈரோடு அங்கெல்லாம் வந்தேங்க. அங்கே வந்தால் ஹண்டிங் ஜாஸ்தி, மரம் வெட்டுறது ஜாஸ்தி, மரம் வெட்டுறது ஜாஸ்தி. அந்த மாதிரி சத்தியமங்கலம் அங்கே பார்த்தீங்கன்னா ஹண்டிங், மரம் வெட்டுறது, இது எல்லாம் வில்லேஜுக்காரங்க மரம் வெட்டுறது, வேட்டையாடுறது, இதுதான் ஜாஸ்தி. கள்ளக்குறிச்சியெல்லாம் பார்த்தீங்க.